கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் ஆவியாய் இருக்கிறார். அவருடைய அந்த தன்மையை நாம் பெற்று ஆவியோடும் உண்மையோடும் தேவனுடைய வார்த்தையிலே நாம் உண்மையாக இருந்து அவரை எப்பொழுதும் தொழுது கொள்ள வேண்டும். அவரோடு நாம் அவருடைய உண்மையான அவருடைய வார்த்தையை எடுத்து நாம் எப்பொழுதும் இந்த நாவிலே வைத்து அவரை ஒவ்வொரு நாளும் நாம் தொழுது கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு குறைவு இருக்காது. ஏனென்றால் அவர் கொடுத்த அனைத்து வாக்கு தத்துவங்களும் உண்மை உள்ளதாக இருக்கிறது. அவர் ஆவியால் நிறைந்திருக்கிறார். ஆகையால் அவர் இன்றி இந்த உலகம் அசைவதில்லை. அந்த அளவுக்கு அவர் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் ஆவியோடும் உண்மையோடும் அவரை நாம் தொழுது கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையிலே குறைவே இருக்கிறது. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளை வழி நடத்துகிறவர், நம் கூடவே இருந்து கொண்டிருக்கிறார். நாம் அறியாமல் எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறோம். அவன் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஆவியானவர் நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். நமக்கு தெரிகிறதா? இல்லை. அந்த ஆவியானவர் நமக்கு உண்மையும் உண்மையும் சத்தியமாக இருந்து நம்முடைய வழி நடத்தி கொண்டிருக்கிற தேவனை நீங்கள் எப்பொழுதும் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தருக்குடைய வார்த்தைகளை நினைத்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் அடியெடுத்து வைக்கும் பொழுது அவர் எப்பொழுதும் உங்களுக்கு உண்மை உள்ளாராக இருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே சிறந்து எல்லாத்திலும் நன்மை கொடுத்து அவர் உங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் அவர் வழி நடத்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.